அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூற்றி பதினாலு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஜீரோ நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் வந்திருக்கு. இன்றைக்கி நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. டூ டிஜிட் வின் ஆயிருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தெட்டு. நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு ஜீரோ நாலு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு ட்ரிபிள் எயிட். இதில் அடுத்தது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ட்ரிபிள் எயிட் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த நைன் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி அறுபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. இரநூத்தி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாலு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு. ஒன்றாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தொன்று. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று எண்ப எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தி நாலு இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம நானூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது இருபது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பது. ஜீரோ சி போல் பாஸ் இருக்குது. அறுநூற்றம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏழ்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஏழ்நூறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூறு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது எழுநூற்றி பாஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பாஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பாஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு ஜீரோ எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ எழுபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபது ஜீரோ. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ பதினேழு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது ஜீரோ எழுபது ஏழு ஜீரோ பதினேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றாறு ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி தொண்ணூத்தாறு. ஆறாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு இரநூத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஜீரோ சி போர்டில் பாஸ் இருக்குது, பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி மூணு எழுநூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாலு. ஜீரோ நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்னிங் நம்பர் ஜீரோ நாற்பத்தி நாலு ஜீரோ ஏ போலியமு. நாலாம் நம்பர் பி போலியம் சி போலியம் பாஸ் இருக்குது. இன்றைக்கி த்ரீ டிஜிட் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இரநூத்தி தொண்ணூத்தெட்டு யூஸ் பண்ணும்போது ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி பதி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொன்று நண்பா. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பத்தாம் தேதி Sthree Sakthi SS நானூற்றி எழுபத்தொன்னாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து எட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தான் போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு, இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. மூணாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா இருபது நாள் ஆயிரும். இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. நாலாம் நம்பர் ஏ வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் சி வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சுன்னு ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிடுது. எட் ஆறாம் நம்பர் பி போர்டு சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து நாற்பத்தோரு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆகி போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து நாற்பத்தி நாலு நாள் நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து எண்பத்தி மூணு நாள் ஆச்சு. ஏழு நாள் ஆச்சு, ஒரு மாதம் மூணு மாதம் ஆயிரம் நண்பா, தொண்ணூறு நாள் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பதினொன்று ஏ போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஜீரோ பதினொன்று பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பதினொன்று சி போர்டு ஆறு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் ஜீரோ ஜீரோ, பி போல் நாலாம் நம்பர், சி போல் நாலாம் நம்பர். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு நாளாக டபுள் பி போர்டில் கொடுத்த நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர். அடுத்தும் போக டபுள்ஸில் நிறைய டைம் இந்த மாதம் நிறைய டைம் கொடுத்துட்டாங்க. ஜீரோ நாற்பத்தி நாலு இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டு வந்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருந்துச்சு. இரநூத்தி அறுபத்தாறு ஆறாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. நானூற்றி பதினொன்று ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஏற்கனவே கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தோம்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என் நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் நம்பர் இருக்குது. அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், நாலு நம்பர் மென்ஷன் பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.